Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாட்டுக்கோழியை வச்சு நம்ம நாட்டுக்கோழி கறியை வச்சு ஒரு சூப்பரான சுவையான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். நாட்டுக்கோழியில் நல்ல ஒரு சூப்பராக நல்ல காரசாரமாக ரொம்ப ஈஸியாக இந்த கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதில் வந்து இந்த மஞ்சள் கருவெல்லாம் அந்த இருக்கும்ல சின்ன சின்ன முட்டையாக அது இருந்தது. அதை எடுத்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கழுவுறதுக்கு வந்து நல்லா ஒரு பிடிச்ச உடி அளவு நம்ம கல் உப்பும் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் நல்லா போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் பிரட்டி வச்சு நல்லா இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 7-8 டைம் நல்லா அலசி எடுத்துக்குவோம். நம்ம இப்போ வந்து நான் இந்த கிரேவியை வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு 6 டீஸ்பூன் இருக்கும் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு 2-3 பட்டை துண்டு, ஒரு 2-3 கிராம்பு அதையும் போட்டுக்குவோம். அதையும் போட்டு நல்லா நம்மளுக்கு வந்து வேகட்டும். இது நல்லா நம்மளுக்கு வெடித்து வரட்டும். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு வீடியோவும் எடுக்கவும் முடியலை. அதனால தான் வீடியோவே போடுறதில்ல. பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறனால என்னால் எடுக்கவும் முடியலை. இதுக்கு வந்து ஒரு 150 கிராம் அளவு நான் வந்து சின்ன வெங்காயம் தான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா வேகட்டும். நல்லாவே வெந்துருச்சு. நம்மளுக்கு பாதி இது கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு வெங்காயம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வேக விட்டுக்குவோம். இதை ஒரு 7 டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இது நல்லாவே நம்மளுக்கு வந்து வெங்காயம் வெந்து வந்துருச்சு. இப்போ அந்த சிக்கனை நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துக்குவோம். இது ஏன்னா நாட்டுக்கோழிங்கிறனால நம்மளுக்கு வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நம்ம வந்து குக்கர்லேயே நம்ம செஞ்சிருவோன்னு குக்கர்லேயே நான் செய்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டாச்சு. இதை நல்லா நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே தேவைக்கேற்ப கல் உப்பையும் போட்டேன். நல்லாவே வேகட்டும். ஒரு 6 விசில் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். 6 விசில் அல்லது 7 விசில் நம்ம விட்டோம்னா அந்த கறி வேகிறதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி வச்சுருவோம். தண்ணி தேவைக்கேற்ப ஊற்றியாச்சு. சரி, தேவைக்கேற்ப நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு என்ன மசாலானா, இந்த கிரேவிக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன்.
அடுத்தது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு, ஒரு 1.25 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம ரொம்ப காரம் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் நார்மலாக தான் காரம் வச்சேன். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, நல்லா ஒரு ஒரு எல்லாத்தையும் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்குவோம். இது நல்லா மசாலாவே நம்ம அரைச்சாச்சு. நல்லாவே வெந்து வருது. நம்ம விசில் போடங்குள்ளாட்டியும் நம்ம வந்து இந்த மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வேகும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுனால இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து குக்கரை மூடி வச்சுருவோம். குக்கரை மூடி வச்சாச்சு. ஒரு 6 விசில் வரணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடும். ஏன்னா அந்த நாட்டுக்கோழிங்கிறனால லேட் ஆகுறனால அப்படியே நம்மளுக்கு இது ஒரு டிப்பு. ரொம்ப நேரம் கறி வெந்துச்சுன்னா ஒரு சின்ன கொட்டாச்சியை அந்த கறியோடு உடச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வெந்தி வந்துடும். நல்லா பாருங்கள், சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மஞ்சக்கருவும் நம்ம இப்போ போட்டுக்கணும். அது ஒன்று உடஞ்சி வேற போச்சு. இப்போ அதை நம்ம நல்லா வெந்துக்கட்டும். நமக்கு அடுப்பு ரொம்ப எரிக்காமல் வெந்துச்சுன்னா அது அப்படியே நம்மளுக்கு வந்து அந்த மஞ்சக்கரு அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது. சூப்பரான சுவையான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.